ஒன்டாரியோ மாகாண குடியேற்ற திட்டமான the Ontario Immigrant Nominee Program உரிமம் இல்லாமல் குடியேற்ற ஆலோசனைகளை வழங்கிய ஜஸ்கரன்ஜித் சிங் என்பவருக்கு அறுபத்தாறாயிரம் டாலர்கள் அபராதம் விதித்துள்ளது. இது ஒன்டாரியோவில் உரிமம் இல்லாத குடியேற்ற பிரதிநிதி ஒருவருக்கு விதிக்கப்பட்ட மிகப்பெரிய அபராதங்களில் ஒன்றாகும். ஒன்டாரியோ குடியேற்ற சட்டத்தை மீறியதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இதுவரை பதினெட்டு தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக சுமார் அரை மில்லியன் டாலர்கள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக ஓ ஐ என் பி தனது அண்மைய அமலாக்க அறிக்கையில் அக்டோபர் இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தெரிவித்துள்ளது. ஓ ஐ என் பியின் அதிகாரப்பூர்வ குற்றப்பட்டியலின்படி ஜஸ்கரன்ஜித் சிங் அங்கீகாரம் இல்லாமல் வாடிக்கையாளர்களுக்கு ஆலோசனை வழங்கிய குற்றத்திற்காக ஏழு தனித்தனி நிர்வாக அபராதங்களை பெற்றுள்ளார். இந்த அபராதங்கள் அனைத்தும் ஏப்ரல் பதினொன்று மற்றும் ஏப்ரல் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு இடையில் விதிக்கப்பட்டன. ஒவ்வொரு உத்தரவும் உரிமமில்லாமல் செயல்பட்டது மற்றும் விண்ணப்பதாரர்களுக்கு தவறான தகவல்களை வழங்கியதற்காக பிறப்பிக்கப்பட்டது. இந்த ஒட்டுமொத்த அறுபத்தாறாயிரம் டாலர்கள் அபராதமானது சட்டவிரோத குடியேற்ற ஆலோசனை நடைமுறைகளை தடுப்பதற்கான ஒன்டாரியோவின் தீவிர முயற்சிகளை காட்டுகிறது. இப்படியான மோசடியாளர்களிடம் சிக்கி அதிகமான தமிழர்களும் தங்களுடைய பெருந்தொகை பணத்தை இழந்திருக்கிறார்கள். அத்துடன் அவர்களுடைய விண்ணப்பங்களும் நிராகரிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே முடிந்தவரை அரசினுடைய பரிந்துரைகளை பின்பற்றுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ஓ ஐ என் பி உரிமம் பெற்ற மற்றும் உரிமம் பெறாத ஆலோசகர்கள் மற்றும் தவறான தகவல்களை வழங்கிய விண்ணப்பதாரர்கள் உட்பட மொத்தம் பதினெட்டு தரப்பினர் மீது பண அபராதம் அல்லது தடை உத்தரவுகளை விதித்துள்ளது. அதிகபட்சமாக இரண்டு வழக்குகளில் தலா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர்கள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சில விண்ணப்பதாரர்களுக்கு மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வரை தடை விதிக்கப்பட்டுள்ளது. உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டதற்கான காரணங்களாக விண்ணப்பத்தில் சரியான மற்றும் துல்லியமான தகவல்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்ய தவறியமை, அங்கீகாரம் இல்லாமல் குடியேற்ற பிரதிநிதியாக செயல்பட்டமை, முழுமையான மற்றும் சரியான தகவல்களை வழங்க தவறியமை. ஒன்டாரியோ தனது குடியேற்ற முறையின் நம்பகத்தன்மையை வலுப்படுத்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கடுமையான அமுலாக்க நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் கீழ் அதிகபட்ச அபராதம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர்கள் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் விதிமீறல்களில் ஈடுபடும் நபர்கள் மற்றும் நிறுவனங்களின் பெயர்களை பகிரங்கமாக வெளியிடும் நடைமுறையும் கொண்டு வரப்பட்டுள்ளது. குடியேற்ற மோசடியில் சிக்காமல் இருக்க விண்ணப்பதாரர்கள் பின்வரும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஆலோசகரின் அங்கீகாரத்தை the College of Immigration and Citizenship Consultant இணையதளத்தில் சரிபார்க்கவும். விரைவான முடிவுகள் அல்லது உத்தரவாதமான பரிந்துரைகள் தருவதாக கூறும் உரிமம் இல்லாத பிரதிநிதிகளை தவிர்க்கவும். சந்தேகத்துக்கிடமான செயற்பாடுகளை Program Integrity Team at Ontario dot C A என்ற மின்னஞ்சலுக்கு புகார் அளிக்கவும். இந்த நடவடிக்கைகள் நேர்மையான விண்ணப்பதாரர்களை பாதுகாக்கவும் குடியேற்ற செயல்முறையின் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யவும் ஒன்டாரியோ எடுத்து வரும் முயற்சிகளின் ஒரு பகுதியாகும்.